ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. பாத்திமா அன்னையினுடைய நாள் 13ஆம் தேதி. அன்னையினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பரிந்துரையாக நாம் பெறுவோம். இன்றைக்கு குடும்ப அமைதிக்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய குடும்ப சூழல்கள், ஒவ்வொருடைய வாழ்க்கையில் என்னதான் உயர்வுகள் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் நிம்மதி இல்லாமல், கணவன் பிரிந்து மனைவி இல்லாமல், அல்லது மனைவி இல்லாமல் கணவன் பிரிந்த குடும்பங்கள், எத்தனையோ சூழல்களால் இருக்கக்கூடிய குடும்பங்கள், நம்முடைய தனிப்பட்ட வாழ்வும் ஆண்டவர் தரக்கூடிய அன்னையின் வழியாக அமைதிக்காக, நிம்மதிக்காக, நிறைவுக்காக நாம் செபிப்போம். அந்த நிறைவும் நிம்மதியும் எப்படி கிடைக்கும் என்பதற்கான ஒரு அழகான ஒரு உந்துதல் சக்தியாக இருப்பதுதான் கடவுளுடைய வார்த்தையும் திருப்பலியும் வாழ்வும் வழிபாடும். ஆக அன்புக்குரியவர்களே, கொலம்பியா நாட்டில் ஒரு பேராசிரியராக, விவிலிய பேராசிரியராக, புகழ்பெற்ற விவிலிய பேராசிரியர் ஸ்டீஃபன் ஆல்பர்ட் என்பவர் இருக்கின்றார். அவருடைய கிளாஸ் பிள்ளைங்கள்லாம் அவ்வளோ சந்தோஷமாக அவருடைய வகுப்புக்காக காத்து கொண்டு இருப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகாக அவருடைய வகுப்பு அவ்வளோ சுண்டி இழுக்கக்கூடிய ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு நாள் அவர் வகுப்பு எடுத்துக்கொண்டு இருக்கின்ற போது தலைமைத்துவத்தை பற்றி, த லீடர்ஷிப்பை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார். அதில் ஒரு மாணவர் எழுந்து ஒரு கிறிஸ்துவ தலைமைத்துவத்தினுடைய அடையாளங்களாக அல்லது தகுதிகளாக எதை நீங்கள் சொல்வீர்கள் என்று கேட்கின்ற போது அவர் அழகாக பதில் சொல்கிறார். ஒரு கிறிஸ்துவ தலைமைத்துவத்தின் அடையாளங்கள் மூன்றாக இருக்கலாம். ஒன்று, முழங்கால் படிகின்ற கால்கள், முழங்கால் படியிடுகின்ற கால்கள். இரண்டாவது, ஈரமான கண்கள். மூன்றாவது, நைந்த இதயம் என்கிறார். அதை பற்றி ஒரு விளக்கம் சொல்லுங்கள் என்று மாணவர் தொடர்ந்து கேட்கின்ற போது, ஒரு தலைவன் என்பவன், ஒரு குடும்பத்தின் தலைவனோ ஒரு சமூக தலைவன் என்பவன் முழங்கால் படியிட்டு கடவுளிடம் செபிக்க வேண்டும். இரண்டாவது, மக்களுக்காக மன்றாடுகின்ற கசிந்துருகின்ற ஒரு மனிதனாக, ஈரத்தின் மனிதனாக, இரக்கத்தின் மனிதனாக இருக்க வேண்டும். மூன்றாவது, எந்த செருக்கம் இல்லாமல் தாழ்ச்சி நிறைந்த இதயமாக இருக்க வேண்டும் என்று மூன்று பண்புகளை அழகாக சுட்டிக்காட்டுகிற அன்புக்குரியவர்களே, ஒரு தலைவன். இன்றைக்கி நம்முடைய விவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் மோயிசன் மிகப்பெரிய தலைவர். நம்முடைய இஸ்ராயல் வரலாற்றை விவிலியத்தில் பார்க்கின்ற போது மோயிசன் மிகப்பெரிய அந்த தலைவரை பற்றி பல குறிப்புகள் இன்றைக்கு ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது. நாளுடைய முதல் வாசகம். அதுவும் என்னென்னா, ஒரு அழகான சொல்லாடல் பயன்படுத்த இஸ்ராயல் மக்கள் பழைய ஏற்பாடு என்பது ஏதோ ஓராண்டு, ஈராண்டு, 100 ஆண்டு, 200 ஆண்டு, 300 ஆண்டு என்று நினைத்து கொள்ளக்கூடாது. ஆயிரம் ஆயிரம் யுகங்களின் பல ஆண்டுகளின் தொகுப்பும் வரலாறும் சரித்திரமும் சகாப்தம் தான் பழைய ஏற்பாட்டினுடைய மனிதர். அந்த பழைய ஏற்பாட்டில் இருந்த பல மனிதர்களில் பல தலைவர்களில் இன்றைய நாளுடைய விவிலியத்தை கவனிங்கள். மோயிசனை போல அல்லது மோசேயை போல இதுவரைக்கும் இஸ்ராயேல் எந்த தலைவரும் எந்த இறைவாக்கினரும் இருந்தது கிடையாது என்று விவிலியம் சொல்லுகிறது. நாளுடைய முதல் வாசகம். அப்படி என்றால் மோயிசன் அவ்வளோ பெரிய தலைவர் என்றால் what is the speciality that has to be reflect over. அவர் எவ்வளோ பெரிய தலைவர் என்றால் அவரிடத்தில் இந்த பண்புல முதல் பண்பு என்பது கடவுளை நேருக்கு நேராக சந்தித்தவர். நம் திருவிவிலியம் சொல்லும் கடவுளை நேருக்கு நேர் பார்க்கவே முடியாது, பயந்தார்கள். ஆனால் மோயிசன் கடவுளை நேருக்கு நேர் சந்தித்த ஒரு மனிதர் என்றால் மோயிசன் தான். ஆகவே 10 கட்டளை பெறுவதாக இருந்தாலும் சரி, கூடாரத்தில் ஜெபிப்பார், பல முறை நேருக்கு நேர் சந்தித்த ஒரு மிகப்பெரிய தலைவர் விவிலியத்தில் கிறிஸ்துவத்தில் அது மோயிசன் தான். ஒன்று. இரண்டாவது, மக்களுக்காக மன்றாடி தன்னுடைய தியாக வாழ்க்கையை வாழ்வை கொடுத்தவர் தான் மோயிசன். ஆகவே மக்களுக்காக பல நேரங்கள் மக்கள் முணுமுணுத்தாலும் மக்களுக்காக வாதாடி வாதாடி மன்றாடி வாழ்ந்து காட்டியவர் மோயிசன். மூன்றாவது, நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவர் என்றால் மோயிசன் என்று சொல்லலாம் விவிலியத்தில். ஆகவே ஏதோ ஒரு முறை அந்த பாறையை தட்ட வேண்டும் சொல்லுவோம், 2 முறை. மற்றபடி எல்லா நிகழ்வுகளிலும் காரியங்களிலும் கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். ஆக அன்புக்குரியவர்கள், இன்றைய நாளுடைய மோயிசுடைய வாழ்க்கை ஒரேபு மலையில் தொடங்கி நேபோ மலையில் பிஸ்கா என்ற இடத்தில் முடிகிறது. இன்றைக்கு நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அவர் செய்த ஒரு சின்ன பிழையின் நிமித்தமாக கானான் தேசத்துக்கு அவர் செல்வார். ஆனால் கானான் தேசத்தை அவர் பார்க்கிறார். அந்த இடம் நீங்கள் புனித பூமிக்கு ஹோலி லேண்டுக்கு சொல்லுகின்ற போது இந்த நேபோ மலை நான் சென்று இருக்கிறேன். அந்த நேபோ மலையிலிருந்து கானான் தேசத்தை நீங்கள் பார்க்கலாம். மோயிசன் பார்த்தார், ஆனால் செல்லவில்லை. அதற்கு பிறகு யோசுவா தான் செல்லுகிறார். ஆக அன்புக்குரியவர்களே, நேருக்கு நேர் பார்த்த நம்பிக்கைக்குரிய பணியாளராக நாம் இருக்கின்ற பொழுது கடவுள் நிச்சயம் நம்மையும் உயர்த்துவார் என்ற அழகான சின்ன நாளுடைய நற்செய்தி. இன்னும் பிராக்டிக்கலாக த பிராக்டிஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். நம்முடைய உறவுகள் எப்படி இருக்க வேண்டும், குடும்ப உறவுகள், தனிப்பட்ட உறவுகள், கடவுளுடைய உறவுகள். அந்த உறவுகளை பற்றி ரொம்ப அழகாக சொல்லுகிறது. ஒன்று, நம்முடைய வாழ்க்கையில் சிக்கல்கள் இருக்கின்ற போது, யாருடனாவது சிக்கல்கள் இருக்கும்போது நல் உறவுகளோடு வாழ முதலில் தனியாக பேசுங்கள். இரண்டாவது, சாட்சிகளை அழைத்து செல்லுங்கள். மூன்றாவது, திரு அவையிடம் சொல்லுங்கள். நான்காவது, எதுவுமே ஒத்துவரல விட்டு செல்லுங்கள் என்றுதான் இந்த நாளுடைய முதல் வாசகமாக உறவுகள் வலுப்பெற, உறவுகள் மேம்பட, அதில் கடவுளோடு எப்படி நாம் உறவுகள், அதான் நமக்கு தெரிந்த அழகான வார்த்தையிலேயே 2-3 பேர் எங்கே கூடியிருக்கிறார்கள் அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன். 2-3 பேர், நாம் எல்லோரும் தனியாக ஜெபிப்பது நல்லதுதான், ஆனால் எல்லோரும் இணைந்து ஜெபிக்கின்ற போது ஆழமாக ஆற்றலாக. அதனால தான் திருப்பலி பாருங்கள், இவ்வளோ பேர் நாம் சேர்ந்து நாம் ஜெபிக்கின்ற போது இந்த இடத்தில் ஒரு நேர்மறை ஆற்றல் பிறப்பு. அதோடு ஒருமனப்பட்டு ஒரு கருத்தை முன்வைத்து ஜெபிக்கிற போது அது ஆசீர்வாதமாக மாறுகிறது. ஆக ஜெபத்திலும் இறைவனை நாம் பார்க்கக்கூடிய ஜெபத்தின் அவசியத்தை ஆங்காங்கு இயேசு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். தனிப்பட்ட உறவும் கடவுளுடைய உறவும் நம்பிக்கைக்குரிய மனிதர்களாக நாம் வாழ்வோம். அன்னையினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் கேட்போம்.